மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட நன்னாளில் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதே போல ஜனவரி மாதம் 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் தனுசு ராசியில் புதன் பகவான் நுழைவதோடு இந்த வருடம் முடிகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. அதிலும் குறிப்பாக சனி பகவான் ராகு பகவானின் இணைவு 50 நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உங்கள் ராசிக்கு உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த வருடத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக பெயர்ச்சிகள் மற்றும் உங்கள் ராசிக்கான கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது வருடத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். வருடத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால் பொறுமையுடன் இந்த காலகட்டத்தில் இருப்பது மிகவும் அவசியம். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் நாட்டம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல வருடத்தின் தொடக்கத்தில் குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டால் அவர்களின் ஆதரவை முழுமையாக நீங்கள் பெற முடியும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துவதாக இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் வருடத்தின் தொடக்கத்தில் ஈடுபடலாம், வெற்றியே உண்டாகும். சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு சஞ்சரிக்க இருப்பதால் அனைத்து விஷயங்களிலும் மிகவும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது. குழந்தைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடித்தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சனி பகவானின் சேர்க்கையால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அரசாங்க விவகாரங்கள் சாதகமாக முடியும். மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு உடல் நலனில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். சக ஊழியர்களால் ஓரளவு ஒத்துழைப்பு கிடைக்கும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஆனால் அதற்கு ஏற்ப ஆதாயத்தை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கேட்டிருந்தால் அது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் கொடுத்த வாக்கை எப்பொழுதும் காப்பாற்ற முடியும். உங்களுடைய பொருளாதார நிலை இந்த காலகட்டத்தில் முன்னேறும். உங்கள் செயல்களில் அனுபவ அறிவு தென்படும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதில் நினைத்ததை நினைத்தவுடன் செய்து முடிக்கும் சூழ்நிலை உருவாகும். மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னிராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். இந்த காலகட்டத்தில் பண வரவு அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண வரன்கள் இனிதே கூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். நண்பர்களுக்கு கேட்ட உதவியை செய்து தர முடியும். குடும்பத்தில் தேவையான ஆடம்பர பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். ராகு பகவான் கேது பகவானின் பெயர்ச்சிகளால் புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே போல வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். பொது பிரச்சனையில் அதிகம் தலையிட்டு கொள்ளாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது.
உத்தியோகத்தில் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புத்தாண்டு 2025 முதல் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தருவதாக இருக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ராசிக்குள் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்திருப்பதாலும் மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் உங்கள் முன்னேற்றத்திற்கு யோக பலன்களை தொடர்ந்து வழங்குவார். உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் புதிய சொத்து சேரும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் சாதுரியமாக செயல்பட்டு திட்டமிட்டிருந்த வேலைகளை இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீர்கள். இருந்தாலும் எல்லாவற்றிலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்கள் பணிகளில் கவனமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்பட தொடங்குவீர்கள். இந்த நேரத்தில் ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீனராசியிலிருந்து பின்னோக்கி சென்று அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உடல் நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு கௌரவத்திலும் குறைவு ஏற்படலாம். அதன் காரணமாக மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் கன்னிராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உடல்நிலை, செல்வாக்கு ஆகிய இரண்டு நிலைகளிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை வரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புத்தாண்டு 2025ஆம் வருடத்தின் தொடக்கத்தில் சனி பகவானால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த நேரத்தில் சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். முன்னேற்றம் உண்டாகும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய சக்தியினை உங்களுக்கு ராகு பகவான் வழங்க இருக்கிறார். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நோய் நொடிகள் குணமாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். வம்பு வழக்குகள் சாதகமாகும். அரசு வழி முயற்சிகளில் லாபம் ஏற்படும். தொழில் தொடங்க வீடு கட்ட எதிர்பார்த்த அனுமதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பிரச்சனை முடிவிற்கு வரும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும்.
அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கேது பகவான் மே மாதம் 18ஆம் தேதி கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் லாபம் தரும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்டிருந்த வேலைகளை சாமர்த்தியமாக நடத்தி முடிப்பீர்கள். ராகு கேது பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் இந்த வருடத்தில் பூர்த்தியாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புத்தாண்டு 2025ஆம் வருடத்தின் தொடக்கத்தில் நீங்கள் நினைத்த வேலைகள் ஒவ்வொன்றாக நடக்கும். தடைப்பட்டு இருந்த முயற்சிகள் வெற்றியாகும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுக்கு யோகமான பலன்களை மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு உண்டாக்கும். பண வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உறவினர்களால் உதவி உண்டாகும். வெளியூர் பயணம் லாபம் தருவதாக இருக்கும். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் செயல்கள் அனைத்தும் குரு பகவானின் அருளால் வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். அலுவலக பணியில் இருந்த நெருக்கடிகள் குறையும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உடல் நிலையில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு புதிய முயற்சிகளில் பின்விளைவை பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. எந்த ஒன்றிலும் பிறரை நம்பாமல் உங்களுக்குரிய நேரடி பார்வை இருப்பது நல்லது. தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். தெய்வ அனுகூலமும் பெரியோர்களின் உதவியும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.